வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன விஷயம், அக்னி ஸ்தலமான tiruvannamalai க்கு யார் வந்தால் நல்ல பலன் தரும்? மேஷ ராசிக்காரர்கள் வரலாம், சிம்ம ராசிக்காரர்கள் வரலாம், தனுசு ராசிக்காரர்கள் வரலாம். இவங்க மட்டும்தான் வரணுமா? அது அப்புறம் சொல்கிறேன். இவங்க வந்தால், ஏன்னா இவங்க நெருப்பு ராசிக்காரர்கள். மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூணுமே நெருப்பு ராசிகள். இந்த நெருப்பு ராசிக்காரர்களுக்குள்ள நட்சத்திரங்கள் வேற வேற இருக்குது. அஸ்வினி, பரணி, கார்த்திகை, மகம், பூரம், உத்திரம், மூலம், பூராடம், உத்திராடம், இந்த ஒன்பது நட்சத்திரங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் சொல்கிறேன் சொல்யூஷன். இங்கே இந்த மூணு ராசிக்காரர்கள் வந்தார்கள்னா என்ன நடக்கும்னா அவங்களுக்கு நல்லதே நடக்கும். எப்படி நல்லது நடக்குன்னு கேட்டேன்னா, அவங்க நெருப்பு ராசி, இந்த ஊர் வந்து அக்னி ஸ்தலம். ஸோ அக்னி ஸ்தலத்துக்கு அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லது தான் நடக்கும், நல்லதே தான் நடக்கும். அது ஒன்று இருக்குது. ரெண்டாவது, இந்த ராசிக்காரர்களுக்கு பதினோராம் அதிபதி யாருன்னு பார்க்கணும். அது வந்து லாபஸ்தானம். ரெண்டாம் அதிபதி யாருன்னு பார்க்கணும், அது கையிருப்பு. இதை பார்த்து எந்த தெய்வத்தை வணங்கினா இவங்களுக்கு நல்ல லாபகரமாக செழுமையாக இருக்கும்னு பார்த்து அதை தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் தெளிவடைய வைக்கிறேன் உங்களுக்கு. அதை தெரிஞ்சிங்கன்னா போதும், நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் படிப்படியாக மேலே வந்து. நன்றி, வாழ்க வளமுடன்.